Hi dears, welcome to Arusuvai Saral. இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார வீதியில லொக்கேட் ஆயிருக்கிற எஸ்பிபி சில்க் ஷாப்ல தாங்க இருக்கோம். ஆடி வந்தாலும் வந்தது, ஆஃபர் மேல ஆஃபர் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. எஸ்பிபி சில்க்ஸ்ல லொக்கேட் ஆயிருக்கிற ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், அதாவது பட்டு செக்ஷன்ல உங்களுக்கு அப் டு 70% ஆஃபர் வரைக்குமே கலெக்ஷன்ஸ் அவைலபிளா இருக்கு. ஆல்ரெடி நிறைய வெரைட்டிஸ் வந்துட்டு நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். நீங்க இன்னும் அந்த கலெக்ஷன்ஸ் வீடியோ எல்லாம் பார்க்கலன்னா கண்டிப்பா செக் அவுட் பண்ணி பாருங்க, நம்ம சேனல்ல இருக்கு. இன்னைக்கும் பார்த்துட்டீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஆஃபர் போட்ட கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்க்க போறீங்க. ஒன் பை ஒன்னா வித் ப்ரைஸோட நான் வந்து காமிச்சிருக்கேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இதில் அவைலபிளாக இருக்குங்க. அப் டு 50% ஆஃபர்ல இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் வந்துட்டு பை பண்ணிக்கலாம். எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 3000 4000 ரேஞ்சஸ்ல இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் உங்களுக்கு அப்படியே பாதி ரேட் மட்டும்தாங்க. 50% ஆஃபர்ல இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் வந்துட்டு பை பண்ணிக்கலாம். இந்த ஆடிக்காக ஒவ்வொரு ஃப்ளோர்லேயுமே சூப்பரான ஆஃபர்ஸ் எல்லாமே ஷாப்ல போயிட்டு இருக்குங்க. மிஸ் பண்ணாம ஷாப்பை விசிட் பண்ணி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்க. இனி வரக்கூடிய முகூர்த்தம் சீசனுக்கு ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பா இந்த வெரைட்டிஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதுல இருக்கக்கூடிய நிறைய கலெக்ஷன்ஸ் ரொம்பவே அட்ராக்டிவான கலர் காம்பினேஷன்ஸ்ல வந்துட்டு இருந்ததுங்க. பார்க்கும் போதே உங்களுக்கு வந்துட்டு தெரியும். இப்ப வீடியோல பாக்குற கலெக்ஷன்ஸ் ஏதாவது பர்டிகுலரா வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டிஸ்பிளேல ஷாப்போட ஆன்லைன் நம்பர் இருக்குங்க. அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்க எங்க இருந்தாலுமே வந்துட்டு பை பண்ணிக்கலாம். இல்லைன்னா டைரக்டா வர்றீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார வீதியில லொக்கேட்டா இருக்கிற எஸ்பிபி சில்க் ஷாப் வந்து விசிட் பண்ணி பாருங்க. ரொம்பவே அழகான கலெக்ஷன்ஸ் எல்லாமே அஃபோர்டபுளான ப்ரைஸ் ரேஞ்சஸ்ல வந்து எடுத்துக்கலாம். இந்த ஆடிக்காக அப் டு 50% ஆஃபர்ல உங்களுக்கு முகூர்த்தம் சாரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு ஷாப்ல. அதனால கண்டிப்பா வந்து ஷாப்பை விசிட் பண்ணி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்க. இப்ப நம்ம பார்க்குற கலரே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அட்டகாசமான கலருங்க. சூப்பரான கலர் கான்ட்ராஸ்டும் வந்து கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி நிறைய சாரீஸ் இருக்கு. பார்டர் எல்லாம் ரொம்ப ஹெவியா இல்லாம ரொம்ப ஒரு மைல்டான பார்டர் விரும்புறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. அவங்களுக்காக நிறைய வெரைட்டிஸ் வந்துட்டு ஷாப்ல அவைலபிளா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப லைட் வெயிட் பார்டர்ல இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் தான். எல்லாத்துக்குமே வித் ப்ரைஸோடய நான் காமிச்சிருக்கேன். அதனால நீங்க வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துட்டு தெரிஞ்சிருங்க. நீங்க டைரக்டா தான் வரணுங்கிறது இல்லை, ஆன்லைன் பர்ச்சேஸும் நீங்க வந்துட்டு பண்ணிக்கலாம். ஆன்லைன் மூலியமாவும் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டிஸ்பிளேல இருக்கிற ஆன்லைன் நம்பருக்கு சென்ட் பண்ணீங்கன்னாவே நீங்க எங்க இருந்தாலுமே உங்களோட கலெக்ஷன்ஸ் வந்துட்டு நீங்க பை பண்ணிக்க முடியும்.
இது எல்லாமே எஸ்பிபி சில்க்ஸ்ல லொக்கேட் ஆயிருக்கிற ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல அவைலபிளா இருக்கு. நீங்க டைரக்டா வரும்போது பட்டு செக்ஷன்ல போய் பார்த்தீங்கன்னாவே இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்து எடுத்துக்கலாம். இது மட்டும் இல்லாம உங்களுக்கு கிரவுண்ட் ஃப்ளோர்லயுமே எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் வந்து ஷாப்ல போயிட்டு இருக்குங்க. அந்த கலெக்ஷன்ஸ் வீடியோலாம் நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்க இன்னும் பார்க்கலன்னா கண்டிப்பா செக் அவுட் பண்ணி பாருங்க. அதுலயுமே அழகழகான வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸ் நிறைய டிஃப்ரெண்ட் ப்ரைஸ் ரேஞ்சஸ்ல உங்களுக்கு அவைலபிளா இருந்தது. இது போக உங்களுக்கு என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்துட்டு வேணும் அப்படிங்கறத வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோஸ்ல நான் உங்களுக்கு அந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் வந்துட்டு போஸ்ட் பண்றேங்க. இது எல்லாமே இப்போ 50% ஆஃபர்ல இருக்கக்கூடிய சில்க் சாரீஸ் தான். கண்டிப்பா அடுத்து வரக்கூடிய சீசனுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும், முகூர்த்தம் சீசனுக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாம ஷாப்பை விசிட் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்க. இன்னுமே நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. நம்ம வந்து ஜஸ்ட் சாம்பிளுக்காக செலக்டட் பீசஸ் மட்டும் வச்சு காமிச்சிட்டு இருக்கோம். இன்னுமே அழகழகான பேட்டர்ன்ஸ் நிறைய அவைலபிளா இருக்கு ஷாப்ல. ஆடி ஃபுல்லாமே உங்களுக்கு ஆஃபர்ஸ் இருக்குங்க. அதனால ஒவ்வொரு டைமுமே உங்களுக்கு புது புது ஆஃபர்ஸ் அண்ட் அப்டேட்டோட தான் நம்ம சேனல் அவைலபிளா இருக்கும். அந்த வீடியோஸ் எல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும், அந்த ஆஃபர்ஸ் எல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் இன்ஸ்டன்டா என்ன ஆஃபர்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு இன்ஸ்டன்டா வந்துட்டு தெரியும். உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்றதுக்கும் ரொம்ப ரொம்ப கன்வீனியன்ட்டா இருக்கும். இந்த மெட்டீரியல்லாம் ரொம்ப ரொம்ப ஒர்த்து தான். இது எல்லாமே உங்களுக்கு சூப்பரான சாரீஸா இருந்தது. கண்டிப்பா வந்து எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ஒர்த்தான கலெக்ஷன்ஸா இருக்குங்க. இன்னுமே நிறைய பேட்டர்ன்ஸ் அண்ட் டிசைன்ஸ் வந்துட்டு ஷாப்ல அவைலபிளா இருக்கு. எல்லாமே நல்ல அட்ராக்டிவான கலர் காம்பினேஷன்ஸ்ல இருக்கக்கூடிய சாரீ வெரைட்டிஸ் தான். பட்டு செக்ஷன்ல இந்த ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஃபேமிலிக்கே பார்த்துட்டிங்கன்னா செட்டாக எடுக்கிறதுனாலுமே வந்துட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா ப்ரைஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்குது. ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்கு எல்லாருமே வந்துட்டு எடுக்கிறீங்கனாலுமே இந்த ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து உங்களுக்கு ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்குங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து ஒரு கலரே வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு அட்டகாசமான கலர் காம்பினேஷன்ல இருக்கக்கூடிய ஒரு சாரீ. ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த சாரீ பார்க்குறக்கே அவ்வளோ அழகா இருந்ததுங்க. நல்ல அழகான கான்ட்ராஸ்ட் பார்டர்ல வந்துட்டு உங்களுக்கு வருது இந்த கலெக்ஷன்.
இது எல்லாமே நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் லுக் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன் தான். ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த பேட்டர்ன்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப அழகா இருந்தது. நீங்க பார்த்தாவே வந்துட்டு தெரியும். இந்த மாதிரி இன்னும் நிறைய இருக்குங்க. நான் வந்து செலக்ட் பண்ணி அதுல மட்டும்தான் வந்து காமிச்சிட்டு இருக்கேன். இன்னுமே ஷாப்ல வந்துட்டு நிறைய சாரீஸ் வந்துட்டு இருக்கு. செம்மையான கலர் கான்ட்ராஸ்டோட வந்து கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்டா முந்தியும் பிளவுஸும் வந்துட்டு வந்துடும். எல்லா சாரீஸுமே உங்களுக்கு 50% ஆஃபர்ல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார வீதியில லொக்கேட் ஆயிருக்கிற எஸ்பிபி சில்க் ஷாப்ல அவைலபிளா இருக்கு. மிஸ் பண்ணாம விசிட் பண்ணி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்க. இன்னுமே சூப்பரான வெரைட்டிஸ் எல்லாமே அடுத்தடுத்து உங்களுக்கு வரப்போகுது. இனி ஃபுல்லாமே வந்துட்டு ஃபெஸ்டிவல் சீசன் தான். அதுக்காக வந்துட்டு சாரீஸ் எல்லாம் எடுக்கணும்னா கண்டிப்பா வந்து நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் இன்ஸ்டன்டா எந்த ஆஃபர்ஸ் போட்டாலுமே உங்களுக்கு இம்மீடியட்டா நோட்டிஃபிகேஷன் வர்ற மாதிரி பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நல்லா அழகழகான சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு ஆஃபர்ல வந்துட்டு கிடைக்கும். அதனால இதை வந்து மிஸ் பண்ணாம இந்த ஆஃபர்ஸ் வந்து அவைல் பண்ணி நீங்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே பை பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட்டுக்கு ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளா இருக்குங்க. இன்னுமே ஒவ்வொரு ஃப்ளோர்லேயுமே ஆஃபர்ஸ் வந்து போயிட்டு இருக்கு. அதனால வந்துட்டு டைரக்டா விசிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன கலெக்ஷன் வேணுமோ அதை வந்து பார்த்து நீங்க வந்துட்டு பை பண்ணிக்கலாம். இதெல்லாம் பார்த்துட்டீங்கன்னா நல்ல ஒரு பிரைட்டான எல்லோ ஷேட்ல அட்டகாசமான ஒரு கலர் இது. நம்ம வேர் பண்ணோம்னா ரொம்ப சூப்பரா இருக்குங்க இந்த கலெக்ஷன் எல்லாமே. கண்டிப்பா ஷாப்பை விசிட் பண்ணி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு ரொம்பவே வந்துட்டு பிடிக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இந்த ஆடியில வந்துட்டு நீங்க இன்னும் பர்ச்சேஸ் பண்ணல அப்படின்னா மிஸ் பண்ணாம ஷாப்பை விசிட் பண்ணி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்க. இனி வரக்கூடிய முகூர்த்தம் சீசனுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க.
இந்த சாரி எல்லாமே பார்த்துட்டீங்கன்னா, இப்போ கோவில் ஃபங்ஷனுங்கிறது வந்துட்டு எக்கச்சக்கமா இருக்கும். இந்த ஆடி மாசத்துல. சாமிக்கெல்லாம் துணி எடுத்து குடுக்கணும் அப்படின்னு நெனைச்சிட்டு இருக்கவங்களுக்கு, இந்த கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னாவே தெரியும். வேற லெவல்ல இருக்கு. அட்டகாசமான கலர் காம்பினேஷனுங்க. நம்ம வேர் பண்ணாலும் நல்லாருக்கும். சாமிக்கு வந்துட்டு எடுத்து குடுத்தாலுமே ரொம்பவே திருப்தியா இருக்கிற மாரி ஒரு கலர் காம்பினேஷன் தான். இந்த சாரி எல்லாம் கண்டிப்பா மிஸ் பண்ணாம இந்த ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப அட்டகாசமா இருந்ததுங்க. வீடியோல எப்படி இருக்கோ அதே தான் நேர்லயும் உங்களுக்கு வந்துட்டு இருந்தது. இந்த மாரி நெறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ஷாப்ல அவைலபிளா இருக்கு. கண்டிப்பா விசிட் பண்ணி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ஆடிக்காக அப் டு 50% ஆஃபர்ல கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து குடுத்துட்டு இருக்காங்க. நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார வீதியில லொகேட் ஆயிருக்கிற எஸ்பிபி சில்க் ஷாப்ல. இந்த மாதிரி சூப்பரான வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மிஸ் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்துட்டு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிருங்க. Thanks for வாட்சிங்.